மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு தம் வாழ்நாள் முழுவதும் அருந்தொண்டாற்றி மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட எம்ஜிஆர் நினைவிடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பெருந்திரளான ஆண்களும் பெண்களும் சோகமே உருவாக நினைவிடத்தில் திரண்டு தமிழகத்தின் தன்னிகரில்லா தாய்க்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்துகிறார்கள். இந்திய துணைக்கண்டத்தின் ஈடு இணையற்ற அரசியல் தலைவரும் தமிழக மக்கள் மற்றும் உலகெல்லாம் பரவி வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமுமாகிய மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் உடல் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவிடம் அருகே நேற்று மாலை முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ராணுவ வீரர்களின் பீரங்கி குண்டுகள் முழங்க முதலமைச்சரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தமிழக ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ், மத்திய அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் துணைத் தலைவர் திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், முப்படை உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையங்கள் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். லட்சோப லட்சம் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதவாறு தமிழகத்தின் தாய்க்கு பிரியா விடை கொடுத்தனர். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று அதிகாலையில் இருந்தே ஏராளமானவர்கள் சென்னை மெரினா கடற்கரையில் குவிய தொடங்கினர். அஇஅதிமுகவினர் மட்டுமின்றி ஏராளமான பொதுமக்களும் அங்கு திரண்டு வந்த வண்ணம் உள்ளனர். கூட்டம் கூட்டமாக நினைவிடத்தில் குவியும் மக்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக மக்களுக்காக தம் வாழ்நாளையே அர்ப்பணித்து அரும்பணியாற்றி வந்ததை நெகிழ்ச்சியுடன் நினைவுகூர்ந்து கண்ணீர் வடிக்கின்றனர். நினைவிடத்தில் மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தொலைதூரத்தில் இருந்து நேற்று சென்னைக்கு வர இயலாதவர்கள் கடற்கரைக்கு இன்று வந்து நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, மதுரை, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருச்சி, தஞ்சாவூர் உட்பட தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் அங்கு குவிந்துள்ளனர். மலேசியா வாழ் தமிழர்களும் முதலமைச்சரின் நினைவிடத்தில் கூடி தங்கள் சோகத்தை வெளிப்படுத்தினர். ஆண்கள் ஏராளமானவர்கள் மொட்டையடித்து தங்கள் துயரத்தை வெளிப்படுத்தினர். இதேபோல் ஏராளமான பெண்களும் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நினைவுகளை நெஞ்சில் தாங்கி மொட்டையடித்துக் கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
தமிழகமே இன்னைக்கு அம்மா இல்லாத வீடு மாதிரி ஆயிடுச்சுமா. ஒரு வீடு இல்லாம அம்மா அம்மா என்று நாங்க எல்லாம் அழைக்கும் போது எங்களை பெத்த அம்மாவோட உன்னத அம்மா அங்க அம்மாவா நாங்க நினைத்தோம். நினைக்கும் போது நெஞ்சு வலிக்குதுமா.
தெய்வ தாய்ப்பா, அவங்கள மாதிரி யாரும் வர மாட்டாங்கப்பா, இனிமே பிறக்க மாட்டாங்க. தெய்வத்துக்கு தெய்வம்ப்பா அவங்க, தெய்வ தாய்ப்பா. எவ்வளோ சாமி கருணை செய்ய, ஒரு சாமி கூட கண்ணு காட்டலையே, எங்க அம்மாவை பொழைக்க வைக்கலையே.
அம்மா இறந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. மாணவர்களுக்காக அம்மா நிறையா செஞ்சுருக்காங்க. ஆதி திராவிடர் எல்லாத்துக்கும் நிறையா காசுலாம் கொடுத்து ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் மறக்கவே மாட்டோம். ஆனால் அம்மா திடீர்னு இப்படி இ- இறப்பாங்கன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு மாணவர்களுக்கு எல்லாத்துக்கும்.
அந்த தாய் இழந்தோடனே எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாயிடுச்சுங்க. அவங்க இனிமேல் எங்கள் இல்லைன்னு யாரும் நினைக்கல. எங்கள் வீட்டில் எங்கள் மனசுல எல்லா பிள்ளைங்களுங்க எல்லா மனசுலையும் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு ஒரு கோயில் மாதிரி அழகாக அமைக்கணுங்க. அது என்ன, அந்த கோயிலில் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும், செய்யணும். அந்த தெய்வத்தை வந்துட்டு அம்மா என்னன்னா அன்பு தாங்க. அந்த அன்பை தவிர வேறு யாருமே கிடையாதுங்க அவங்க.
நான் சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு தான். இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் அம்மா தான். அவங்க ஒவ்வொரு வருஷமும் நான் ப்ளஸ் டூவில் தௌசண்ட் மேலே எடுத்தேன்றதுக்காக ஒவ்வொரு வருஷமும் நாற்பதாயிரம் ரூபாய் தராங்க. சொந்தக்காரங்க கூட இப்படிலாம் நாற்பதாயிரம் ரூபாய் தருவாங்களா இந்த காலத்துலன்னா சத்தியமா முடியாது. ஆனால் நாற்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் என் படிப்புக்காக தந்துட்டு இருக்காங்க. சத்தியமா அவங்க செத்ததெல்லாம் எனக்கு உயிரே போயிடுச்சு. என் உயிர் இருக்கிற வரைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன்.
கரவலூர்லேருந்து வந்திருக்கேங்க. டூ வீலர்லேயே நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்கோம். அம்மா மேலே இருக்கிற ஒரு பாசத்துக்காகத்தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது தமிழ்நாடு வந்து நல்ல தலைமையுமே நல்ல தலைவியும் வந்து இழந்துருச்சு. இனிமேல் வந்து அந்த மாதிரி ஒரு தலைவியோ தலைமையோ கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் அஹ், அல்லது கோயம்புத்தூர் பக்கம் அம்மா வர்றாங்க அப்படின்னா நாங்கள் எல்லாருமே அங்கே போய் நிற்போம், அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி அம்மா பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் அவங்களோட அந்த சிரிப்பு முகத்தை இன்றைக்கி பார்க்க முடியலங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்குது. இனி இந்த மாதிரியான ஒரு தலைவியை தமிழ்நாடு பார்க்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான அ இ அ தி மு க தொண்டர்களும் பொதுமக்களும் சென்னை மெரினா கடற்கரைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். சென்னை தலைமைச் செயலக ஊழியர்கள் ஆயிரக்கணக்கானோர் இன்று தலைமைச் செயலகத்தில் இருந்து மெரினா கடற்கரைக்கு அமைதி பேரணியாக வந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார்கள்.
தாயின்றி வாடும் பிள்ளைகள் போல அனைத்து ஒட்டுமொத்த தமிழகமும் அகில இந்திய அளவிலும் பல சீரிய நலத்திட்டங்களையும் தமிழக மக்களின் ஏற்றத்திற்காகவும் ஏழை எளியவர்களின் வாழ்க்கை தரம் உயரவும் அரும்பாடுபட்டு நம்மையெல்லாம் இன்றைய தினம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் வகையில் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். இன்றைய தினம் நாங்கள் எல்லாம் மௌன ஊர்வலம் வந்து எங்களுடைய இதய அஞ்சலியை செலுத்தினோம்.
அஸ்ஸாம் மாநில விவசாயத்துறை அமைச்சர் திரு அதுல் போரா, நீர்வளத்துறை அமைச்சர் திரு கேஷப் மகந்தா ஆகியோர் சென்னை மெரினா கடற்கரைக்கு இன்று வந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஸ்ஸாம் மாநில அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தினார்கள். அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் உள்ளுறை ஆணையர் சென்னை வந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். ஈழ ஏதிலிய மறுவாழ்வு கழகத்தின் தலைவர் திரு சந்திரஹாசன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் இன்று அஞ்சலி செலுத்தினார். தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகள் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்திய பல்வேறு நலத்திட்டங்களை அவர் நெகிழ்ச்சியுடன் நினைவுகூர்ந்தார்.
இந்திய மக்களுக்கு இருந்த வசதிகள் எல்லாவற்றையும் இலங்கை அகதி மக்களுக்கும் எடுத்து கொடுத்த பெருமை அம்மா அவர்களுக்கு சாரும். பெண்கள் தலைமையிலான குடும்பம், பெண்களுக்கே அந்த கொடுப்பனவுகள் கொடுக்கின்ற இந்தியாவிலேயே மட்டுமில்லை உலகத்திலேயே முதல் முறையாக அதனை கொண்டு வந்த சாதனை. அந்த குடும்பங்கள் வாழ வழி செய்தது மட்டுமல்லாமல் இந்த குடும்பங்களிலே இருக்கின்ற குழந்தைகளும் பாதுகாக்கப்பட்டார்கள். எனவே பெண்களுக்கு கொடுப்பனவை கொடுத்து குடும்பத்திலே அவர்களை தலைவர்களாக்கி ஒரு புரட்சி படைத்தவர் அம்மா அவர்கள். ஆனபடியால் எங்களுக்கு ஒரு கடமை இருந்தது. அந்த கடமையை நாங்கள் இன்றைக்கு வந்து செய்கிறோம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான அ இ அ தி மு க தொண்டர்களும் பொதுமக்களும் மெரினா கடற்கரைக்கு அணி அணியாக திரண்டு வந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடத்தில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.